என்னை ஜக்லிங் செய்யும் போது பாருங்கள். ஓப்ஸ், மன்னிக்கவும், அது ஒரு விபத்து. முட்டைகளை கிண்ணத்தில் உடைக்கும் நேரம் எனக்கு தெரிகிறது. இல்லையானால் மீண்டும் தவறிவிடுவேன். ஆய், இந்த கிண்ணத்தில் சிப்பை தேவையில்லை. அப்பா வாங்க. ஆய், இந்த வெள்ளை ஆபிஷேகம் போல் உள்ளது.
பாருங்கள், இப்போ பாட்டி உங்களுக்கு எல்லாத்தையும் காமிக்கிறாங்க.
வசலத்தை நீங்க வழங்க முடியும்.
இது ஒரு நிகழ்ச்சி.
இந்த சட்டை.
நிகழ்ச்சியை படியில் எடுக்குங்க.
வாவ் பாட்டி, நீ செம்ம கைதேர்ந்தவள்.
ஆஹா, எனக்கு சர்க்கரை ரொம்ப பிடிக்கும். நான் அதை அதிகமாக சேர்க்கிறேன். ஆஹா, நிச்சயமாக சர்க்கரை அதிகமாக சேர்க்காதே. சரி, இத பாரு, சரிதானா? நல்லா வச்சு. ஆமா, நீ சுவை வாங்கினியா? இனிப்பா இருக்கனா நல்லது. நான் சவாலை ஜெயிக்க விரும்புறேன். நான் ரொம்ப சுவையான கேக் வாங்குவேன். சூப்பரா இருக்குது. நீ நகைச்சுவை செய்கிறாயா? ஓ இல்ல, பால் சேர்க்க வேண்டும். வா, ஏன் மூடி திறக்கவில்லை? ஓ இல்ல, இப்போது நான் முழுவதும் ஈரமாக இருக்கிறேன். ஓ, நீ எச்சரிக்கையுடன் இருக்கணும். செல்ல.